கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நான் உங்களிடம் பேசப் போகிற தலைப்பு என்னவென்றால் ஆபிரகாம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஆபிரகாமின் கதையை தான் நான் உங்களிடம் பேசப் போகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, இந்த ஆபிரகாமை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஆமென். ஆதியாகமம் 11வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். சேமுடைய வம்ச வரலாறு. ஜலப்பிரளயம் உண்டான 2 வருஷத்திற்கு பின்பு சேம் 100 வயதான போது அர்பக்சாத்தை பெற்றான். சேம் அர்பக்சாத்தை பெற்ற பின் 500 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான். எனக்கு அன்பான ஜனங்களே, இந்த சேமுடைய வம்ச வரலாறு என இந்த 10வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சேமுடைய வம்ச வரலாறில்தான் வம்சத்தில்தான் ஆபிரகாம் என்பவர் வந்தார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த சேம் யார்? நோவாவின் மூத்த மகனான சேம். முதலாவது பாவ உலகத்துல ஆதாம் ஏவாளின் மூலம் உண்டாக்கப்பட்ட உலகம் பாவத்தினால் நிறைந்திருந்தது. அந்த உலகத்தை தேவன் அழித்தார். அதிலே தப்பி வந்ததான நோவாவின் குடும்பத்திலே சேம் என்பவர் நோவாவின் மகனாவார். அந்த நோவாவின் மகனாகிய சேமின் வம்சத்தில இந்த ஆபிரகாம் என்பவர் பிறந்தார். வாசிக்கிறேன், கேளுங்கள். அதே 11வது அதிகாரம் அதுல 27வது வசனத்துல அந்த சேமுடைய வம்சத்துல தேராகு என்பவர் இருக்கிறார். அந்த தேராகுடைய வம்ச வரலாறு என ஆரம்பிக்கிறது. இந்த தேராகுடைய மகன்தான் ஆபிரகாம். வாசிக்கிறேன், கேளுங்கள். 27வது வசனம். தேராகுடைய வம்ச வரலாறு. தேராகு ஆபிராம், நாகோர், ஆரான் என்பவர்களை பெற்றான். ஆரான் லோத்தை பெற்றான். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆபிராம் நாகோர் என்பவருக்கு முன்பாகவே யாரு? ஆரான் என்பவர் தம்பி இல்லைங்களா? அவருக்கு பிறந்தவர் தான் அந்த லோத். ஆபிரகாம் நாகோர் என்பவர்கள் தங்கள் ஜென்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேயர் பட்டணத்துல வசித்ததாக அடுத்து கீழே வர வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கிறேன், கேளுங்கள். 28வது வசனம். ஆரான் தன் ஜென்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேயர் தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேராகு மரிக்கும் முன்னே மரித்தான். இந்த ஆபிரகாம் தேராகு என்பவருடைய மகன். ஆமென். அவருக்கு ஆரான் என்பவர் தம்பி. அவர் ஒரு லோத் என்ற மகனை பெற்ற பின்பு தன் தகப்பனுக்கு முன்பாக மரித்ததாக இந்த 28வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, அவர்கள் ஊர் என்ற கல்தேயர் பட்டணத்துல வசித்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல ஆபிராம் என ஆபிரகாமை குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆபிரகாம் என்ற பெயர் ஆபிராம் என்றுதான் இருந்தது. அந்த ஆபிரகாம் என்ற பெயரை தேவன்தான் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அது பின்னாடி நாம் பார்ப்போம். இப்பொழுது இந்த ஆபிரகாமுடைய தம்பி மரித்ததாக இங்கு சொல்லப்பட்டிருக்கு. 29வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆபிராமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள்.
ஆபிரகாமுடைய மனைவிக்கு சாரா என்று பேர், நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பேர். எனக்கு அன்பானவர்களே, அதாவது ஆபிரகாமும் நாகோரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்கவுங்களுடைய மனைவிகளுடைய பெயர்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆபிரகாமோட மனைவி பெயர் வந்து சாராய். ஆமென். இந்த சாராய் என்பவளை தேவனாகிய கர்த்தர் சாராள் என மாற்றுவார். அதை பின்னாடி நாம் பார்ப்போம். இந்த நாகோருடைய மனைவிக்கு மில்காள் என்று பெயராம். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, இந்த தேராகுடைய வம்சத்தில தேராகுடைய மகனாகிய வந்தவர் தான் ஆபிரகாம். ஆமென். அவருடைய தம்பி மகன்தான் லோத்து. அவரு ஆபிரகாமுடைய மனைவியின் பெயர் சாராய் என இந்த வசனங்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் கல்தேயர் பட்டணத்தில் உள்ள ஊர் என்னும் இடத்திலே வசித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஜனங்களே, ஆதியாகமம் 11வது அதிகாரம் 30வது வசனத்துல சாராய்க்கு பிள்ளை இல்லை, மலடியாய் இருந்தாள். ஆமென், ஹல்லேலூயா. சாராய்க்கு பிள்ளை இல்லை என்றும் அவள் மலடியாய் இருந்தாள் என்றும் இந்த 30வது வசனத்திலே குறிக்கப்பட்டிருக்கு. 31வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிராமுடைய மனைவியாகிய தன் மகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள். தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேராகு ஆரானிலே மரித்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த 30, 31, 32வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? சாராய்க்கு பிள்ளை இல்லை, அவள் மலடியாய் இருந்தாள் என்றும், 31வது வசனத்துல தேராகு என்பவர் ஆபிரகாமுடைய தகப்பனானவர். அவர் என்ன பண்ணுகிறார்? ஊர் என்ற இடத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போலாம் என தன் பிள்ளைகள் எல்லாம் கூட்டி கொண்டு கிளம்புகிறதாக அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. யாரை யாரை கூட்டு போறாரு? இதுல நாகோர் என்பவர் பிரிந்து விடுகிறார். இங்கு ஆபிரகாம் மட்டும்தான் தேராகு என்ற தன் தகப்பனோடு கூட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. தேராகு என்பவர் தன் மகனாகிய ஆபிரகாமையும் அவருடைய மருமகளாகிய சாராயையும் அப்புறம் தன் மரித்து போனதான மகனுடைய மகன் லோத் தன் பேரனையும் அவர் கூட்டிக் கொண்டு நாம் கானான் தேசத்துக்கு போலான்னு சொல்லி புறப்பட்டு வராங்க. அந்த காலத்திலே வாகனங்கள் இல்லாததினாலே அவர்கள் கால்நடையாகத்தான் அவர்கள் நடந்து வருவார்கள். அதனாலே ஆரான் என்ற ஊருக்கு வந்தவுடன் அதற்கு மேல அவங்க போக முடியாம அங்கேயே இருந்து விட்டார்கள். அதற்கு பின்பு அங்கேயே அந்த ஊரிலே ஆரானிலே அவர் மரித்ததாக தேராகு, அதாவது ஆபிரகாமுடைய தகப்பனாகிய தேராகு என்பவர் அங்கு மரித்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மரித்தது பின்பு ஆபிரகாம் என்ன செய்கிறார்? அங்கேதான் இருக்கிறார். அந்த ஆரான் ஊரிலே அவர் இருக்கிறார். அப்பொழுதுதான் அவர் தனிமையாய் தன் தகப்பன் இறந்ததுக்கு அப்புறம் தனிமையாய் தன் தம்பி மகனாகிய லோத்தோடும் தன் மனைவியோடும் அவர் வசித்து வந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் தேவனாகிய கர்த்தர் அவர் சந்திக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் இங்கு ஆபிரகாமை தேவன் சந்தித்து பேசுகிறதான வார்த்தைகளை நாம் காணலாம். வாசிக்கிறேன் கேளுங்கள். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. தேவனாகிய கர்த்தர் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு நீ இருக்கிற இந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணு, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என அவர் சொல்கிறதாக இங்கு வாசிக்கின்றோம். 2வது வசனம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரும் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். 3வது வசனம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். 4வது வசனம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான், லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இந்த 12வது அதிகாரம் 1 முதல் 4 வரை பார்த்தோமானால் ஆபிரகாமை தேவன் சந்திக்கிறார். அவரை அந்த இடத்தை விட்டு நான் சொல்கிற தேசத்துக்கு நீ போ என அவர் கட்டளையிடுகிறார். அங்கு நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என ஒரு ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கின்றார். இந்த ஆசீர்வாதங்களை, இந்த வாக்குத்தத்தங்களை அவர் ஏற்றுக்கொண்டு கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே புறப்பட்டு போனார். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே நாமும் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போமாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.